இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஃபார் அப்படின்ற ப்ரிப்போசிஷனை எங்கே, எப்போ, எப்படி பயன்படுத்தணும் தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக சொல்லணும்னா, ஃபார் அப்படின்னு சொன்னாக்கா காக, காக அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? எனக்காக, உனக்காக, அவனுக்காக, அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அங்கே தான் வந்து ஃபார் பயன்படுத்துவோம். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்காக ஃபார் மீ, உனக்காக ஃபார் you, அவனுக்காக ஃபார் ஹிம், அவளுக்காக ஃபார் ஹர், அவர்களுக்காக ஃபார் தெம், நமக்காக ஃபார் அஸ். சரி, நேம் சொல்லணும்னா ராஜுவிற்காக ஃபார் ராஜு, ரஜினியிருக்காக ஃபார் ரஜினி. ஸோ ஒரு பர்சன்ஸை பார்த்தோம். அப்படி இல்லாமல் வெற்றிக்காக ஃபார் சக்ஸஸ், நட்புக்காக ஃபார் ஃப்ரெண்ட்ஷிப், நண்பனுக்காக ஃபார் ஃப்ரெண்ட், வளர்ச்சிக்காக ஃபார் growth, முன்னேற்றத்திற்காக ஃபார் டெவலப்மெண்ட்.